இலங்கையில் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் பேங்கிங் செக்டரில் இருக்கின்ற அனைத்து பேங்க்ஸ் ஊழியர்களுக்கும் சம்பள அதிகரிப்பு கூட்டு ஒப்பந்தத்தினூடாகத்தான் வழங்கப்படுகின்றது.
HNBF leasing குறைந்த வட்டியில் அதிக லீசிங் தொகை வழங்கும் ஒரு நாள் சேவை.
தொழில்துறை சார்ந்த அனைத்து விடயங்களும் உள்ளடக்கப்படுகின்றன.
வெறுமனே சம்பளம் மாத்திரம் இல்லாமல் ஏனைய
சம்பளம் மாத்திரமல்ல, அனைத்து விடயங்களும் உள்ளடக்கப்படுகின்றன. எல்லா தொழில்துறையிலும் சம்பள சூத்திரம் இருக்கின்றது. அதாவது அடிப்படை சம்பளம் எப்படி அதிகரிக்கும், ஏனைய கொடுப்பனவுகள் இந்த வாழ்க்கை செலவு புள்ளிக்கு ஏற்ப எப்படி அதிகரிக்கும் என்பதற்கான ஒரு சூத்திரம் இருக்கின்றது. அங்கே பேரப்பேச்சு என்பது அந்த சூத்திர தொடர்பாக தான் இடம்பெறும். சம்பள அதிகரிப்பு என்பது வருடா வருடம் கூட்டு ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடக்கின்ற பொழுதே அவர்கள் ஒரு பத்திரத்தோடு செல்வார்கள். இதுதான் எங்களது விழாப்படி, இதுதான் இவ்வளவுதான் வழங்க வேண்டும்.
சூத்திரப்படி இவ்வளவுதான் வர வேண்டும்.
அதிலே சில அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து அங்கு உடன்படிக்கை கைச்சாத்திடப்படும். தோட்ட தொழில்துறையை பொறுத்தளவில் நடந்த விடயம் இந்த மாதிரியான முன்னேற்றகரமான விடயத்தை நோக்கி போகவில்லை. இந்த கம்பெனிகள் சொல்லுகின்ற இந்த நாட்சம்பளத்தை அப்படியே கொண்டு செல்வது. நீங்கள் உலகிலேயே எந்த தொழில்துறையிலும் ஒரு தொழிலாளி, புதிதாக ஒரு தொழிலாளி செல்கின்ற போது அவருக்கு 1750 ரூபாய் இப்போது சம்பளம் வழங்கப்படுகின்றதா? 40 வருடம் தொழில் செய்த ஒரு தொழிலாளிக்கும் அதே சம்பளம் தான். இது உலகிலே எந்த தொழில்துறையிலும் இருக்காத ஒரு விடயம். அவரது அனுபவத்திற்கு ஏற்ப, அவர் அந்த தொழில்துறைக்கு பங்களித்ததற்கு ஏற்ப அவருக்கு சம்பள படி அதிகரிப்போடு இருக்கும், இன்சென்டிவ் இருக்கும்.
அனுபவத்திற்கு
அது இந்த தொழில்துறையில இல்லை. இவையெல்லாம் ஏனைய கூட்டு ஒப்பந்தங்களே, தொழிலாளர்கள் சார்ந்த கூட்டு ஒப்பந்தங்களிலே இந்த நடைமுறைகள் வேறு நாடுகளிலும் இருக்கின்றன. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் இருக்கின்றன, இலங்கையிலும் இருக்கின்றது.
நீங்கள் சொல்வது போல இன்று வேலைக்கு வந்தவருக்கும் அதே 1750 ரூபா தான், 10 வருஷம் 20 வருஷம் அனுபவம் உள்ளவருக்கும் அதே வேலை தான்.
20 வருஷம் வேலை செய்து அதே சம்பளம் தான். தொழிற்சங்கங்கள் செய்ய வேண்டியது தொழிற்சங்க அரசியல் செய்வதல்ல, தொழிலாளர்களுக்கான கல்வியை வழங்குவது, தொழிலாளர்களுக்கான சம்பளம் உட்பட ஏனைய சலுகைகள், உரிமைகள், சலுகைகளை எவ்வாறு பெற்றுக் கொடுப்பது என்பது தொடர்பாக ஆய்வு செய்வது, அதற்காக மக்களை தயார்படுத்துவது, தேவையானால் போராட்டங்களை செய்வது, இதுதான் செய்ய வேண்டிய விடயம். இதை செய்யாமல் இவர்கள் பேரப்பேச்சில் ஈடுபட்டவர்கள் அந்த இதை செய்வது. குறிப்பாக சொல்வார்கள், பேரப்பேச்சுக்கு செல்கின்ற சில தலைவர்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு ஆதாரத்தையும் கொண்டு செல்வதில்லை. கம்பெனிகள் சொல்வார்கள் என்ன, நாங்கள் நட்டத்திலே போகின்றோம் என்று மறுமொழி இல்லாமல் ஏதோ கதைத்து விட்டு வருகின்ற ஒரு போக்கும் இருந்திருக்கின்றது. அந்த குறைபாடுகள் அப்படி இருந்தாலும் கூட கூட்டு ஒப்பந்தம் என்பது ஒரு நல்ல நடைமுறைதான்.
நிவர்த்தி செய்யப்பட்டு
ஆனால் பெருந்தோட்டத்தை பொறுத்தளவில் அது பிழையாக பயன்படுத்தப்பட்டமையின் விளைவாக தான் இது நடந்திருக்கு. ஆனால் ஒரு விடயம், அந்த கூட்டு ஒப்பந்தம் சரியோ பிழையோ 2 வருடங்களுக்கு ஒரு முறை தொடர்ச்சியாக சம்பள அதிகரிப்பு ஒன்று இடம்பெற்று வந்தது அந்த கூட்டு ஒப்பந்தம் இருந்தமையின் காரணமாக.
நீங்கள் சொல்வது சம்பள அதிகரிப்பு காலதாமதம் ஆனாலும் பரவாயில்லை
அதற்கு முன்னர் சம்பள நிர்ணய சபை இருந்த காலகட்டத்திலே அந்த நடைமுறைகள் சில தடங்களுக்கு உட்பட்டன.
உட்பட்டன
ஏன்னா இப்போ என்ன நடக்கும், கூட்டு ஒப்பந்த பேர பேச்சு இருக்கின்ற பொழுது சில அரசியல் காரணங்களுக்காக போராட்டங்களை நடத்தி சம்பள அதிகரிப்புகள் பெறப்பட்ட சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன.
புறப்பட்டு இருக்கின்றன.
ஆகவே அதில் ஒரு நன்மை இருக்கின்றது. தொழிற்சங்கங்களை வைத்துக்கொண்டு இன்று மலையகத்திலே அரசியல் செய்ய முடியாது, அது யாருக்கும் தெரிந்த ஒரு விடயம். ஆனால் தொழிலாளர்கள் இருக்கும் வரையில் தொழிற்சங்கம் இருக்க வேண்டும்.
தொழிற்சங்கம் பலமாக இருக்க வேண்டும்.
ஏனென்றால் கம்பெனிகளது பொதுவாகவே தொழிற்சட்டத்தில் சொல்வார்கள், நாங்கள் சட்டத்தரணிகள் என்ற வகையில் இந்த 2 தரப்பினரையும், தொழில் வழங்குனரையும் தொழில் தருணரையும் ஒரே தராசில் வைக்க முடியாது. தொழில் வழங்குனர் எப்பொழுதும் அவர் அதிக பலத்தோடு தான் இருப்பார்.
பலமாக இருப்பார்கள்.
தொழிலாளர்கள் வர்க்கம் வந்து அவர்களது பலத்தை கூட்டாக தொழிற்சங்கத்தின் ஊடாக அதனை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான கூட்டு ஒப்பந்தம் போன்ற பொறிமுறைகள் ஊடாக அவர்களது பலத்தை வெளிப்படுத்தி அந்த சமப்படுத்தலை செய்து கொள்ள வேண்டும். தங்களுக்கான உரிமைகள் சலுகைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது அந்த நடைமுறை இல்லாமல் போவது என்பது தொழிலாளர் வர்க்கத்துக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமைதான். இதனை இந்த அரசாங்கம் மாற்ற இதற்கு தீர்வாக கூட்டு ஒப்பந்தம் இல்லை என்றால் ஏனைய காரணங்கள் இல்லாமல், நான் சொல்ல மாட்டேன், இந்த சிவில் உரிமைகள் சார்ந்து தொழில் வழங்குனரோடு எங்களுக்கு தொடர்பு தேவையில்லை.
ஏனைய விடயங்களை
ஆனால் அதை அரசாங்கம் செய்ய வேண்டும்.
அரசாங்கம் செய்ய வேண்டியது.
ஆனால் இந்த தொழில்துறை எவ்வாறு இயங்க வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு சட்ட வரைவை கொண்டு வந்து அதனை அரசாங்கத்துக்கு நிறைவேற்றுவதில் எந்த சிக்கலும் இல்லை. உதாரணமாக கூட்டு ஒப்பந்தத்திலே இந்த அவுட்குரோவர் மாடலை அவர்கள் கொண்டு வந்தார்கள்.
ம்.
இந்த அரசாங்கம் வந்து அவுட்குரோவர் மாடலுக்கு வெளியால் உற்பத்தி முறைக்கு எதிராக அதனை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று அவர்கள் அட்டன் பிரகடனத்திலே சொன்னார்கள். ஆனால் அந்த நடைமுறை இன்னும் நடக்கின்றது தோட்டங்களிலே. நாங்கள் இப்போது ஒரு நாள் சம்பளம் 1750 ரூபாய் என்று சொல்கிறோம் தானே.
ம்.
பல தோட்டங்களிலே தொழிலாளர்கள், அதாவது நிரந்தர தொழிலாளர்கள் இல்லை. அவர்கள் அனைவருமே சில தோட்டங்களிலே அவர்கள் குத்தகைக்காரர்களாக அந்த தோட்டங்களில் இருக்கின்றார்கள்.
அவுட்க்ரோ
அவர்களுக்கு EPF, ETF என்ற சலுகைகள் எல்லாம் இல்லாமலாக்கப்பட்ட நிலைமைகளும் காணப்படுகின்றன. அவைகள் எல்லாவற்றையும் இல்லாமலாக்குவதற்கான பொறிமுறைகளும் செய்யப்பட வேண்டும். கூட்டு ஒப்பந்தத்திலே அது செய்யப்படவில்லை. அது அடுத்த துரதிர்ஷ்டவசமான ஒரு விஷயம்.
விஷயம்.